இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து காவேரிக்கு வேண்டதெல்லாம் செஞ்சு கொடுத்துறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இங்கே
வெண்ணிலாவோட மாமாட்ட வந்து என்ன செய்றாங்கன்னா, பசுபதி ஒன்றுக்கு ரெண்டாக இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் ரீடரை கூப்பிட்டு வந்து அங்கேயே வந்து வேன்மணிக்கு தாலியெல்லாம் கட்ட சொல்லி பயங்கரமாக பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நம்ம விஜய் வந்து அப்படியே கத்துறாரு, இல்லை எனக்கு காவேரி கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இப்போ வந்து காவேரி கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கவங்களாம் அதெல்லாம் பொய்ன்றாங்க. யார் பொய் சொல்கிறா, வேணுமா ரிப்போர்ட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் வந்து வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியுது. தாத்தா பாட்டி எல்லோரும் ஹாப்பியாகிறாங்க. அதுக்கடுத்து காவேரி அம்மா வந்து ஏன் நீ இந்த விஷயத்த மறைச்ச காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உன்னைய வேற நான் அடிக்கடி திட்டிட்டேன், அவ்வளோ வேலை பண்ணினேன், இந்த ஸ்டால்லாம் எதுக்கு போட்ட தேவையில்லாமல், நீ என்னுடைய மக தானே, நீ ஃபஸ்ட்டு குழந்த தானே, உனக்கு எவ்வளோ பெயின் இருக்குன்னு தெரியல, கங்காவை நாங்கள் எந்த தாங்கு தாங்குறோம், இவ்வளோ தெரிஞ்சிருந்தா நாங்களும் உன்னை எந்த அளவுக்கு பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கதறி அழுகுறாங்க நம்ம காவேரியோடைய அம்மா.
தாத்தா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, இந்த விஷயத்தை முன்னாடியே சொல்லலேன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு.